வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். குறிப்பாக இன்றைய தினம் கனடா மீது அமெரிக்கா விதித்திருக்கின்ற கடுமையான வரிகள் மற்றும் வர்த்தக போர் தொடர்பாகவும் கனடாவிலே பல்வேறு இடங்களில் நடைபெற்ற மோசமான பல விபத்துக்கள் மற்றும் குற்றச் சம்பவங்கள் தொடர்பாகவும் கனடாவினுடைய அரசியல் எதிர்காலம், குறிப்பாக எதிர்க்கட்சிகளினுடைய அரசியல் எதிர்காலம் இனிவரும் காலங்களில் எப்படி இருக்கப் போகின்றது, வர இருக்கின்ற ஒரு இடைத்தேர்தல் எப்படி ஒரு முக்கியமான எதிர்க்கட்சி தலைவருக்கு அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகிறது என்று சொல்லி ஏராளமான செய்திகள் இருக்கின்றது. அனைத்தையும் விரிவாக பார்க்கலாம் நேர்களே. இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஸோ முதலாவது செய்தி பார்த்தோமாக இருந்தால், கனேடிய பொருட்கள் மீது முப்பத்தி ஐந்து சதவீத வரியை தற்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்திருக்கின்றார். இருந்த போதிலும் அதில் ஒரு சிறிய லூப்கோல் இருக்கின்றது நேர்களே. அதாவது C U S M A, Canada, America, Mexico இந்த மூன்று நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழான பொருட்கள் மீது அமெரிக்க வரி விதிப்பு என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும். இருப்பினும் மரம், எஃகு, அலுமினியம் மற்றும் ஆட்டோமொபைல் உள்ளிட்ட கனடாவினுடைய பல பொருளாதாரத்தினுடைய துறைகள் அமெரிக்காவினுடைய வரிகளால் பெரிதளவில் பாதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் பெரும்பாலான பொருட்களை இந்த சியூஎஸ்எம்ஏ ஒப்பந்தத்தின் கீழே கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கேற்ற அளவிலே டாக்குமெண்டேஷன்ஸை சரியாக செய்து இந்த வரி விலக்கை பெற்றுக்கொள்ளுகிற போதுமான அறிவு சிறு குறு நடுத்தர வணிக தலைமைகளிடம் இருக்கிறதா என்று சொன்னால் அது இல்லை. ஆகவே அது தொடர்பான அறிவூட்டல் செயற்பாடுகளை கனடிய அரசு தரப்பானது சிறு குறு நடுத்தர வணிகர்களுக்கு செய்ய வேண்டும் என்பதும் ஒரு முக்கியமான தேவையாக மாறியிருக்கின்றது. இதேவேளை அமெரிக்க அதிபர் கனடா மீது இந்த வர்த்தக போரை ஆரம்பித்திருப்பதற்கு இரண்டு காரணிகள் சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து ஃபென்டனைல், அதாவது ஃபென்டனைல் மற்றும் ஏனைய போதைப் பொருட்கள் கனடாவை ஒரு தளமாக கொண்டு அமெரிக்காவுக்குள்ளே வருகிறது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து ட்ரம்ப் வைத்திருந்தார். ஆனால் கனடாவினுடைய வாதம் என்ன அப்படி என்று சொன்னால், அமெரிக்காவிலே பிடிபடுகின்ற ஃபென்டனைலில் ஏறக்குறைய ஒரு சதவிகிதம் கூட முற்று முழுவதுமாக கனடாவிலிருந்து வருவது இல்லை என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலும் அதையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் கனேடிய அரசு தரப்பு ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் கனேடிய போதை கடத்தற்காரர்கள் அரசை விட அதிபுத்திசாலிகளாக இருக்கிறார்கள். இதுவரை காலமும் கனடாவை தளமாக கொண்டு அமெரிக்க சந்தையிலே போதைப்பொருள் வியாபாரம் செய்யப்பட்டு வந்தது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்ற போது அது இருக்கிறது இல்லை அப்படின்றது இரண்டாம் பட்சம். ஆனால் அதை அப்படியே வைத்துவிட்டு இன்னும் ஒரு விடயத்தை பார்த்தோமாக இருந்தால் கனடாவினுடைய பொருளாதாரம் இந்த அளவுக்கு நெருக்கடியான நிச்சயமற்ற தன்மையிலே இருப்பதற்கு காரணம் கனடா அமெரிக்காவை சார்ந்து இருந்தது. கனடிய பொருட்களுக்கான பிரதம சந்தையாக அமெரிக்கா இருந்தது. அமெரிக்கா அல்லாத மாற்றுச் சந்தையை அவர்கள் தேடவில்லை, உடனடியாக தேடவில்லை என்பது ஒரு பெரும் குற்றச்சாட்டாக இருந்தது. அதுதான் இந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியை உடனடியாக கனடாவுக்கு கொடுத்திருக்கிறது என்று நம்பப்படுகிறது. ஆகவே கனடா வந்து அமெரிக்கா அல்லாத மாற்றுச் சந்தையை தேட வேண்டும் என்பது ஒரு தீர்வு திட்டத்தினுடைய ஒரு அம்சமாக தற்போது சொல்லப்படுகிறது. ஆனால் அதை கனடிய அரசு செய்கிறதோ இல்லையோ, கனடிய போதைப்பொருள் மாஃபியாக்கள் தாராளமாக செய்கிறார்கள். கனடாவில் இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு கடத்தப்பட்ட பெரும் தொகையிலான போதைப் பொருட்கள் சமீப காலங்களிலே பிடிபட்டது. ஆசிய சந்தையை பொறுத்தவரையிலே இலங்கைக்கு கடத்தப்பட்ட போதைப் பொருட்கள் இலங்கை பெறுமதியிலே நாற்பது கோடிக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திலே கைப்பற்றப்பட்டிருந்தது. இப்படியாக தற்போது கனடா ஒரு போதைப் பொருள் கடத்தலுக்கான மைய புள்ளியாக இருந்து வருகிறதா இந்த ஒரு கேள்வியும் எழுகிறது. அபரிவிதமாக புழங்குகின்ற கள்ளச்சந்தை ஆயுதங்கள் தொடங்கி போதைப் பொருட்கள் வரை கனடாவை போதைப்பொருள் மாஃபியாக்களுக்கான ஒரு சொர்க்கபுரியாக மாற்றிக் கொண்டிருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. கனடாவினுடைய சட்ட திருத்தங்கள் கடுமையாக இறுக்கப்பட்டு கனடாவின் போதைப் பொருள் வலையமைப்புகள் அனைத்தும் அழிக்கப்பட்டால் மட்டும்தான் சர்வதேச நாடுகளின் மத்தியில் கனடா மீண்டும் தலை நிமிர முடியும். இது ஒரு பிரச்சனை. அதாவது கனடா போதைப்பொருள் அமெரிக்காவுக்கு கடத்தப்படுவதற்கான ஒரு காரணியாக இருக்கிறது என்று ட்ரம்ப் சொல்லியிருந்தார். அதே போல இன்னும் ஒரு விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், கனடாவினுடைய பதிலடி வரி விதிப்புகள். இந்த பதிலடி வரி விதிப்புகளை வந்து அமெரிக்காவினுடைய ஈகோவை அல்லது ட்ரம்பினுடைய ஈகோவை தொட்டுவிட்டது என்கின்ற ஒரு விடயம் இருந்தது. அவை ட்ரம்ப் தரப்பை பொறுத்தவரையிலே நிச்சயமாக கனடாவை தம்மோடு இணைத்துக் கொள்ள வேண்டும், the great America again என்கின்ற அவர்களுடைய அந்த கோட்பாட்டை கொண்டு வர வேண்டும் என்பது அவர்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கலாம். அதற்காகவும் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அதேவேளை இராஜதந்திரமான முறையிலே பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக நடத்துவதற்கு ஏற்ற சூழல் கனடாவிலே இருக்கவில்லை. உடனடியாக வந்த தேர்தல்கள் கூட முழுக்க முழுக்க தேசப்பற்றை முன்னிறுத்தி, அமெரிக்க எதிர்ப்பை முன்னிறுத்தி, வரிக்கு வரி டொலருக்கு டொலர் என்கின்ற ஒரு போரியல், அதாவது வர்த்தக போரியல் அறைகூவலுடன் தான் இந்த தேர்தல்களே நடந்தது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அமெரிக்கா விட்டு கொடுக்கமாக இருந்தால் அங்கே அமெரிக்க அதிபரனுடைய எதிர்கால அரசியல் இருப்பை அது கேள்விக்குறிக்குள்ளாக்கும். அதேதான் இங்கேயும். ஆகவே இது ஒரு வர்த்தக போராக மாறிவிட்டது. இந்த ஒரு சூழ்நிலையிலே பேச்சுவார்த்தைகள் எவ்வாறு பயன் கொடுக்க போகிறது என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே தனித்தனியே பார்த்தமாக இருந்தால் அமெரிக்காவாக இருக்கட்டும் அல்லது கனடாவாக இருக்கட்டும், தம்முடைய பொருளாதாரத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள மாற்றுச் சந்தைகளை தேட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அமெரிக்கா அதை மிகவும் வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் கனடா இன்னும் கேள்விக்குறியாக இருக்கின்றது என்பது வருத்தத்திற்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், மில்லியன் கணக்கான கனேடியர்களின் தனிப்பட்ட சுகாதார தரவுகள் தற்போது அமெரிக்க நிறுவனங்களுக்கு சொந்தமான கிளவுட் சேவையகங்களில், அதாவது கிளவுட் சர்வர்ஸில் சேமிக்கப்பட்டிருப்பதால் அவை அமெரிக்க அதிகாரிகளின் கைகளுக்கு செல்லும் அபாயம் இருப்பதாக நிபுணர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். கனடாவினுடைய மருத்துவ சங்க இதழிலே, அதாவது கனடியன் மெடிக்கல் அசோசியேஷன் ஜேர்னலிலே வெளியிடப்பட்ட ஒரு ஆர்டிக்கலில் இந்த முக்கிய கவலை வெளியிடப்பட்டிருக்கின்றது. கனடாவினுடைய பிரைவசி லோஸ், அதாவது தனியுரிமை சட்டங்கள் மிகவும் காலாவதியானவை என்று ஒட்டாவா பல்கலைக்கழகத்தினுடைய சட்ட பேராசிரியரும் இணையம் மற்றும் மின் வர்த்தக சட்டத்தின் கனடா ஆராய்ச்சி தலைவருமான மைக்கேல் கீஸ்டும் கூறியிருக்கின்றார். பல தசாப்தங்களாக எங்கள் சட்டங்களில் பெரிய மாற்றங்கள் செய்யப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மருத்துவமனைகள் மற்றும் கிளினிக்குகளில் உள்ள நோயாளிகளின் தனிப்பட்ட சுகாதார தகவல்களை கொண்ட மின் மின்னணு மருத்துவ பதிவுகள் பெரும்பாலும் அமெரிக்க நிறுவனங்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இந்த தரவுகள் குறியாக்கம் செய்யப்பட்டு, அதாவது என்கிரிப்ட் பண்ணப்பட்டு கனடாவில் இருக்கின்ற கிளவுட் சேவையகங்களில் சேமிக்கப்பட்டாலும் அந்த கிளவுட் சேவையகங்கள் அமெரிக்க நிறுவனங்களுக்கு சொந்தமானவை என்பதால் அமெரிக்க சட்டங்களுக்கு உட்பட்டு கட்டுப்படக்கூடியவையாக இருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. உதாரணமாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே அமெரிக்கா நிறைவேற்றிய Clarifying Lawful Overseas Use of Data சட்டத்தின் மூலமாக குற்றவியல் விசாரணைகளுக்காக வாடிக்கையாளர் தகவல்களை வெளிப்படுத்துமாறு நிறுவனங்களை அமெரிக்கா கட்டாயப்படுத்த முடியும். அந்த தரவுகள் அமெரிக்காவிற்கு வெளியே சேமிக்கப்பட்டிருந்தாலும் அமெரிக்க நிறுவனங்கள் அதை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. இதேவேளை கனேடிய சட்டங்கள் அந்த தரவுகளுக்கு உரிய பாதுகாப்பை வழங்கவில்லை என்றுதான் சொல்லப்படுகின்றது. இது ஒரு நெருக்கடியான சட்ட சிக்கலாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இதை பற்றி ஒரு முதலாவது பேசுபொருள் தற்போது இந்த ஜேர்னலினூடாக வெளியாகி இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, வினிபெக்கில் நடந்த ஒரு கூட்டத்திலே கனடாவுக்கான அமெரிக்க தூதர் பீட் கொகெஸ்ட்ரா அமெரிக்காவிற்கு எதிராக பந்தயம் கட்ட வேண்டாம் என்று சொல்லி எச்சரிக்கை விடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக அந்த கூட்டம் நடந்து கொண்டிருந்த சமயம் அந்த இடத்துக்கு வெளியே ஆர்ப்பாட்டக்காரர்கள் அவருடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். கடந்த செவ்வாயன்று வினிபெக் ஆர்ட் கேலரி கோமாஜிக்கில் இருக்கின்ற வினிபெக் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் கூட்டத்திலே சுமார் இருநூறு பேர் மத்தியில் உரையாற்றிய ஹொகஸ்ட்ரா, கனடா தனது ஏற்றுமதி சந்தைகளை பன்முகப்படுத்த முயன்றாலும் தனது தெற்கு அண்டை நாடான அமெரிக்கா வழங்கும் பொருளாதார வாய்ப்புகளை இழக்கும் அபாயத்தை எடுக்க விரும்பவில்லை என்று நம்புவதாக தெரிவித்திருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் நான்கு மாதத்திற்கு முன்பு தூதுவராக நியமிக்கப்பட்ட ஹொகஸ்ட்ராவின் இந்த கருத்துக்கள் ஆகஸ்ட் ஒன்று காலக்கெடுவுக்குள் ஒரு எல்லை தாண்டிய வர்த்தக ஒப்பந்தத்தை முடிப்பதற்கு கனடா திணறிக் கொண்டிருந்த அதே காலகட்டத்திலே தான் வெளியாகி இருந்ததும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதேபோல நேர்களே, ஒன்டாரியோவின் நீதிமன்ற அறை ஒன்றிலே, அதாவது ஒன்டாரியோவின் வடக்கு பகுதியில் இருக்கின்ற ஒரு தொலைதூர ரிமோட் ஏரியாவிலே ஒரு நீதிமன்ற அறைக்குள் ஆயுதத்துடன் நுழைந்த நபர் ஒருவரை போலீஸ் அதிகாரிகள் துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. கத்தி போன்ற ஒரு பொருளுடன் ஒரு நபர் அந்த இடத்திற்கு சென்றதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் தான் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். மேலதிக விசாரணைகள் சிறப்பு புலனாய்வு பிரிவினரால் நடத்தப்பட்டு விவரங்கள் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேர்களே, இதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை மாதம் பத்தாம் தேதி மெக் மெக்டியரில் இருக்கின்ற ஒரு ரயில்வே வளாகத்திலே அத்துமீறி நுழைந்ததாக விசாரிக்கப்பட்ட ஒரு நபரை கொடூரமாக தாக்கிய குற்றச்சாட்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரியிலே உடல் ரீதியான காயத்தை ஏற்படுத்திய தாக்குதல் குற்றத்தை ஒரு போலீஸ் அதிகாரி ஏற்றுக்கொண்டிருந்தார். இருபத்தி ஏழு வருட அனுபவம் வாய்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதான ஓபிபி கான்ஸ்டபிளான ஸ்காட் ஆண்டனி தான் இந்த குற்றத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார். இந்த நிலையிலே அவருக்கான தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே அவர் தன்னுடைய காவல் அதிகாரி பதவியை ராஜினாமா செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் தண்டனை விசாரணையின் போது ஆண்டனியின் சார்பிலே அவருடைய வழக்கறிஞர் பீட்டர் பிராடி பாதிக்கப்பட்டவரிடம் மன்னிப்பு கோரி ஒரு கடிதத்தையும் வாசித்திருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, நான்கு நாட்களாக காட்டிலே தன்னந்தனியாக தனி தவித்து வந்த எழுபது வயதான முதியவர் ஒருவர் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்திலே தொலைதூர பகுதியொன்றிலே மலையேற்றத்தின் போது காணாமல் போன எழுபது வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் நான்கு நாட்கள் சவாலான கடும் தேடுதலுக்கு பிறகு பத்திரமாக மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தன்னுடைய நண்பருடன் கிரேட் டிவைட் ட்ரைல் எனப்படுகின்ற ஆயிரத்தி நூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான நீளம் கொண்ட கடினமான மலையேற்ற பாதையில் இரண்டு வார பயணத்தை அவர் மேற்கொண்டிருந்த போதுதான் அவர் தன்னுடைய நண்பரிடமிருந்து பிரிந்து காணாமல் போயிருந்தார். இந்த நிலையில்தான் ஆர்சிஎம்பியும் தேடுதல் குழுவினரும் வெற்றிகரமாக அவரை தேடி கண்டுபிடித்திருக்கிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஒரிலியாவிலே கடந்த புதன்கிழமை இரவு பிக்கப் ட்ரக் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்று நேருக்கு நேர் மோதியதிலே நபரொருவர் கடுமையான காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய வாழ்க்கை முறையை மாற்றக்கூடிய மிக மோசமான காயங்களுடன் அறுபத்தி நான்கு வயதான நபர் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஒரிலியா ஓபிபி தகவல்களின்படி பார்க்கின்ற போது கடந்த புதன்கிழமை மாலை சுமார் ஆறு மணி அளவிலே ஹைவே டுவெல் மற்றும் மெமோரியல் அவென்யூ பகுதியிலே தான் இந்த விபத்து நடந்திருக்கின்றது. உடனடியாக அந்த இடத்திற்கு அவசர சேவைகள் குழுவினர் வந்திருக்கிறார்கள். வான்வழி ஆம்புலன்ஸ் மூலமாகத்தான் அவர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, நீண்ட வார இறுதி விடுமுறையை முன்னிட்டு மக்கள் தங்கள் பயணங்களை தொடங்கியிருப்பதால் ஒன்டாரியோவின் முக்கிய சாலைகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக பாரி நகரை அணுகுகின்ற ஹைவே ஃபோர் ஹண்ட்ரட் மற்றும் ஹைவே ஃபோர் not seven சந்திப்புகளுக்கு அருகிலே வாகனங்கள் மிக மெதுவாக ஊர்ந்து செல்கிறது என்று சொல்லப்படுகிறது. வியாழக்கிழமை முதலே நகரங்களிலிருந்து வெளியேறுகின்ற மக்கள் குறிப்பிடத்தக்க போக்குவரத்து நெரிசலை எதிர்கொண்டனர் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பெரும்பாலானவர்கள் வியாழக்கிழமையே விடுப்பு எடுத்துக்கொண்டு வார இறுதி லீவை என்ஜாய் செய்வதற்காக புறப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. முதல் நாளே அதிக நெரிசல் இருக்கின்ற நிலையிலே அடுத்தடுத்த நாட்களில் கடுமையான நெரிசல் நெரிசல்களை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை வெளியேறியவர்கள் திரும்ப வருகிற போது இன்னும் அதிகமான நெரிசலையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, முப்பது வருடங்களுக்கு பிறகு ஒரு பெருமுண்மை வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவின் நியூ ஜெர்சி மாகாணத்திலே சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண்ணை கழுத்து நெரித்து கொலை செய்த வழக்கிலே கனடாவின் வினிபெக் நகரைச் சேர்ந்த ரொபர்ட் அலன் கிரிட்டர் எனப்படுகின்ற நபருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவிலிருந்து வழங்கப்பட்ட டிஎன்ஏ மாதிரிகளை கனடாவிலே பரிசோதனை செய்து பார்த்த போதுதான் இந்த குற்றவாளி அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இவருக்கு தற்போது பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அவர் கைது செய்யப்பட்ட போது, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டே வினிபெக்கில் வைத்து கிரிட்டர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட போது அவர் சுமார் முப்பது ஆண்டுகளாக இந்த நாள் வரும் என்று நான் கனவில் கூட பயந்து கொண்டிருந்தேன் என்று கூறியதாக சுமசெட் கவுண்டி வழக்கறிஞர் அலுவலகம் தம்முடைய சமூக ஊடக பதிவில் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல நேர்களே, முக்கியமான ஒரு அரசியல் செய்தி பார்த்தமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் பியர் பொலிவ்ரேயினுடைய அரசியல் எதிர்காலம் ஆகஸ்ட் மாதம் நடைபெறவிருக்கின்ற ஒரு முக்கிய இடைத்தேர்தல் முடிவை பொறுத்து அமையும் என்று அரசியல் நிபுணர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பெட்டில் ரிவர் கிரவுஃபோர்ட் தொகுதியிலே இந்த இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்ற தேர்தலிலே எண்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று அபார வெற்றி பெற்றார் டேமியன் குரோக். ஆனால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து ஒட்டாவா கார்லன் தொகுதியிலே தோல்வியடைந்த தன்னுடைய கட்சி தலைவர் பொலிவ்ரே மீண்டும் பாராளுமன்றத்தில் நுழைய வாய்ப்பளிக்கும் விதமாக தற்போது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். இந்த தொகுதியை கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய வலுவான கோட்டையாக கருதப்பட்டாலும் பொலிவ்ரேனுடைய தலைமைத்துவம் இந்த தேர்தலின் மூலம் தீவிரமாக கண்காணிக்கப்படும் என்று மவுண்ட் ராயல் பல்கலைக்கழகத்தினுடைய கொள்கை ஆய்வு இணை பேராசிரியர் லோரி வில்லியம்ஸ் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த இடைத்தேர்தலில் எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றாலும் பியர் பொலிவ்ரேனுடைய தலைமை குறித்து எழுப்பப்படும் கேள்விகளை அது நிச்சயமாக தணிக்கும் என்று தான் நினைக்கவில்லை என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே டேமியன் குரூக் பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட ஒரு சதவீதமாவது அதிகமாக பெற்றால் மட்டும்தான் கௌரவமாக பியர் பொலிவ்ரே மீண்டும் பாராளுமன்றத்துக்குள் நுழைய முடியும் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.